கூட்டப்படும் கூட்டம் அல்ல, தானாக சேரும் கூட்டம். ஜூலியோ மியூசியத்திலேயோ ஒரு புலி சிங்கத்தை பார்க்குற மாதிரி வந்து பார்க்கறதுனால வந்து அந்த புலி சிங்கத்துக்கும் காட்டில் வேட்டையாட வர்ற சிங்கத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. முதல்ல ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் நாற்பது சதவீதம் ஓட்டு வாங்கினாதான் ஆட்சி அமைக்க முடியும். vijay என்ற தனிநபரால், என்ற நடிகரால், என்ற கட்சி தலைவரால் பொது மக்களுக்கு இடையூறு, பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்க கூடாது என்கிற மினிமம் டிசிப்ளின் உங்களுடைய தொண்டர்களுக்கு உங்களால் கொண்டு வர முடியவில்லை என்றால் அந்த வழியாக போக வேண்டிய மக்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருப்பார்கள்.
செய்தியாளர்கள் மைக்கை நீட்டுறாங்க, உடனே அவரு அந்த கதவை சாத்துறாரு.
தள்ளுறாரு. மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று அருண்ராஜ் போன்ற அவருடைய சகாக்கள் சொல்லுவது உண்மை, ஒரு ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லை.
சார், இனிமே நான் நடிக்க மாட்டேன், என்னுடைய கடைசி படமே இதுதான்ற ஒரு அறிக்கையே கூட அவரு கொடுத்ததா எனக்கு ஞாபகம்.
இதே மாதிரிதான் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னுடைய குடும்பத்திலிருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க. ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னார்கள்? என்னுடைய கட்சியிலிருந்து யாராவது அரசியலுக்கு வந்தால் என்னை நடு ரோட்டில் நிற்க வைத்து saattai யால் அடியுங்கள்னாரு. அவருக்கு அவருக்கு இன்னும் தன்னம்பிக்கை, முழு நம்பிக்கை அரசியல் பாதை மீது வரவில்லை.
ப்ராசஸ் இப்பவே பண்ணி வைக்கிறாரா?
KARUNANITHI க்கு மாற்றாக நான் வருகிறேன், திமுகவுக்கு மாற்றாக வருகிறேன். வைகோ இப்ப எங்க இருக்காரு? திமுகவின் காலடியில் காத்து கிடக்கிறார். டார்ச் லைட்டை வைத்துக் கொண்டு டிவியை உடைத்து, ரிமோட்டை உடைத்து வந்து திமுகவின் ஊழலை வெளிக்கொண்டு வருவேன். அந்த கமலஹாசன் திமுகவிடம் கெஞ்சி காலில் விழுந்து, நீங்க பெரியாரெல்லாம் ஒரு அடையாளமா தான் காட்டலாமே தவிர பெரியாருக்கு Tamil Nadu டில் இன்று என்ன வாக்கு வங்கி இருக்கிறது? அப்படி பார்க்க போனா ஓமந்தூரார்ல இருந்து வரிசையா ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா காமராஜர், பக்தவத்சலம், எடப்பாடி தவிர பாக்கி யாருமே தாய Tamil மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் மிக குறைவு. இன்னைக்கு இந்த ஆள் வந்து ஒரு கட்சி தலைவராக இருக்கும்போதே கலாட்டா நடக்குது. நாளைக்கு இந்த ஆள் வந்து ஒரு அமைச்சராகவோ துணை முதல்வராகவோ முதல்வராகவோ வந்தால் என்ன கதி ஆகும்? நீங்கள் எந்த கூட்டத்தை காண்பித்து எனக்கு கூட்டம் இருக்கிறதுன்னு பாசிட்டிவா காமிக்கிறீங்களோ அதே கூட்டம் தான் vijayக்கு நெகட்டிவ்.
நேயர்களே வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் TRISAKTHI SUNDARARAMAN இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
TVKனுடைய வருகை மொத்தமா தமிழக அரசியல் களமே அதிருது. ஒரு அரசியல் களத்துல பேசு பொருளாயிருக்கு. ஒரு vijay அவர்கள் தான் அடுத்த ஆதிக்க சக்தி அப்படின்ற மாதிரினா ஒரு நம்பிக்கையூட்டும் கருத்தா எடுத்துக்கலாமா?
அதாவது vijay அவர்களுக்கு கூட்டம் வருகிறது என்பதை வந்து அது வந்து தானாக சேர்ந்த கூட்டம். இப்போ நம்ம மற்ற அரசியல் கட்சிகள்லாம் சொல்லும்போது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் யூபின்னு சொல்கிறோம், இல்லை வேற கட்சியிலேருந்துன்னா காசு கொடுத்து கூப்பிட்டு வர்றாங்கன்னு சொல்கிறோம், புடவை வாங்கி கொடுத்து பொம்பளைங்களை கூப்பிட்டு வர்றாங்கன்னு சொல்கிறோம். அதாவது கூட்டப்படும் கூட்டம் அல்ல, தானாக சேரும் கூட்டம். படம் கூட வந்தது தானாக சேரும் கூட்டம்னு. அந்த மாதிரி வந்து தானாக சேரும் கூட்டம், இதை யாரும் மறுக்க முடியாது. இது வந்து பல இடங்களில் நிரூபணமாயிருக்கு. அது அவர் அந்த இது பரந்தூர் விமான நிலையத்துக்காக போன போதும் சரி, இப்போ சிவானந்தா சாலையில வந்து அஜித்குமார் அந்த காவலாளி மரணம் நடந்தது தெருப்போனத்துல, அதுக்காக வந்து வந்தபோது சரி, மூணு நிமிஷம் தான் பேசினார். இவர் இப்பதான் அரசியலுக்கு வர்றாரு. அந்த பதினெட்டு நிமிஷம்
தன்னோட ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே சொல்லிட்டாரு சார், சும்மா அவர்களே அவர்களே அப்படின்னு சொல்லி பேசிட்டு, அதனாலதான் சார் அது ஒரு மணி நேரம் அப்படின்றது அதை தான் அவர் கட் பண்றாரு.
இல்ல, அதெல்லாம் நம்ம அதை பேச வேண்டியது இல்லை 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 அதை நம்ம பாராட்டுறோம், வரவேற்கிறோம்.
என்ன விஷயமோ கிறிஸ்பன் ஷார்ட்டா.
அதாவது இந்த சோகால்டு ஃபார்மாலிட்டி, இந்த பம்மாத்துகளை வந்து தவிர்த்து அவர் வந்து நேரடியாக பேசுகிறார் என்பதில் மகிழ்ச்சி.
ம்
ஆனா பேசுகிறார் என்பதில் மகிழ்ச்சி, என்ன பேசுகிறார் என்பதில் பார்த்தீங்கன்னா ஒண்ணு மகிழ்ச்சியா இருக்கணும், இல்லை நெகிழ்ச்சியா இருக்கணும், ரெண்டும் இல்லை. அவருடைய ரசிகர்களுக்கு அவரை பார்த்தாலே போதும் குதூகலம். அவர் என்ன பேசுறாருங்கிறத பத்தி அவன் கவலையே இல்லை. நிறைய பேட்டிகள்லாம் பார்த்தீங்க, அண்ணனை பார்க்க தான் வந்தோம், vijay அண்ணாவை பார்க்க வந்தோம், தளபதியை பார்த்துட்டோம், பத்து வருஷத்துக்கு எங்களுக்கு வந்து மனசு நிறைவாயிடும். அப்போ இவரை ஒரு நடிகரை பார்க்கும் பொழுது இந்த ஒரு ஜூலியோ மியூசியத்திலேயோ ஒரு புலி சிங்கத்தை பார்க்குற மாதிரி வந்து பார்க்கறதுனால வந்து அந்த புலி சிங்கத்துக்கும் காட்டுல வேட்டையாட வர்ற சிங்கத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. கோயில் யானைக்கும் காட்டு யானைக்கும் வித்தியாசம் இருக்கு. கோயில் யானையை செய்யினா செய்யும், இல்லை இப்படி செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அப்போ அந்த யானை பாண்ட பக்கத்தில் போனோம்னா கரெக்டாக வந்து அப்படின்னு அவர் காமிப்பார். ஒரு வாழைப்பழமோ இல்லை ஒரு நீங்கள் ஒரு பத்து ரூபா காயினோ இருபது ரூபாயோ அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து பழக்கம் தூக்கி தலையில் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும். இப்படி ஒரு காட்சி பொருளாக vijay ஆகிவிடக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய கருத்து. பல மாவட்டங்கள்ல இருந்து மாறி மாறி வராங்க. இப்போ திருச்சியில வந்தபோது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் போறதுக்கு மூணு மணி நேரம் ஆயிருக்கு.
இல்ல அது டிராமாட்டிக்னு சொல்லாங்களே சார், வேணும்னே தான் இவங்க வந்து முன்னாடி இடம் இருந்தது, ஆனா இவங்க வேணும்னே அதை இவ்வளவு நேரம் ஆச்சுன்ற ரெக்கார்ட் பண்ணணுன்றதுக்காக.
அதுதான் சொல்றேன், கூட்டத்தை காண்பித்து எதிரிகளை அச்சுறுத்த, அரசியல் எதிரிகளை அச்சுறுத்த வேண்டும் என்பது புரிகிறது.
ம்
நம்ம வந்து அதை வந்து குற்றம் சொல்லலை. அப்படி குற்றம் சொன்னா எல்லா அரசியல் கட்சிகளையும் எல்லா விதங்களையும் நம்ம குற்றம் சொல்ல வேண்டியிருக்கும்.
அப்படி கூட மற்ற கட்சிகளுக்கு கூட்டம் வருதா அப்படின்றது கேள்வியா இருக்கு.
அப்படி அட்லீஸ்ட் இவருக்கு வருது, அதை கொஞ்சம் பில்டப் வேணா காமிக்கிறாருன்னு சொல்லலாமே தவிர இவருக்கு கூட்டம் வருது, அதை நம்ம வந்து டினையே பண்ணல.
ம் ம்
ஆனால் இந்த கூட்டம் உங்களுக்கு வாக்காளர்களாக போதுமா? ஏன்னா இந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ சனிக்கிழமை சனிக்கிழமை மக்களை சந்திப்பேங்கிறாரு. ஒரு அரசியல்வாதினா எப்படி இருக்கணும்? இருபத்தி நாலு மணி நேரம் அரசியல்வாதி, தூங்கினாலும் அரசியல்வாதி, எழுந்திரிச்சாலும் அரசியல்வாதி. இப்போ அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை பார்ப்பேன், அக்டோபர் மாசம் மட்டும் சனி ஞாயிறு பார்ப்பேன். அப்போ என்ன அர்த்தம்? மற்ற நாட்களில் அவருக்கு வேறு வேலை இருக்கிறதுன்னு அர்த்தம். அதுக்கு அருண்ராஜ் ஐஆர்எஸ்ல இருந்து ரிட்டையர் ஆகிட்டு அவர்கிட்ட போய் சேர்ந்தாரு. அவர் என்ன காரணம்? ஏன்னா அதை சேகர் பாபு வந்து விமர்சிச்சிருக்காரு, Seeman, எடப்பாடி எல்லாரும் எல்லா கட்சியிலையும் இதை
பார்ட் டைம் பொலிட்டிஷியன்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் வீக்கெண்ட் பாலிடிக்ஸ்.
வீக்கெண்டு பாலிட்டிஷியன். இந்த வீக்கெண்டு பாலிடிக்ஸ் வந்து பண்றதுனால வந்து நீங்க வந்து ஆட்சிக்கு வந்துடலாம். நான் வந்து விஜயால வந்து ஓட்டே வாங்க முடியாது, அவருக்கு சீட்டே கிடைக்காதெல்லாம் சொல்ல. முதல்ல ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் நாற்பது சதவீதம் ஓட்டு வாங்கினாதான் ஆட்சி அமைக்க முடியும். இல்லை கூட்டணியாவது நாற்பது சதவீதம் வரணும், கூட்டணியோடு சேர்ந்தாவது வரணும். தனியாக நீங்கள் அஞ்சு பர்சன்ட் வாங்கினாலும் பத்து பர்சன்ட் வாங்கினாலும் பதினஞ்சு பர்சன்ட் வாங்கினாலும், இப்போ Seeman அஞ்சுல மூணுலேருந்து எட்டுக்கு வந்திருக்காரு, எட்டுலேருந்து அதிகமாக வரணும்னு அவர் எதிர்பார்க்குறாரு. மக்கள் கொடுக்கும் தீர்ப்பு என்ன நமக்கு தெரியாது. அதே மாதிரி விஜய்க்கும் வந்து மக்கள் கொடுக்கும் தீர்ப்பு என்னன்னு தெரியாது. திமுக அதிமுகவை பிடிக்காதவன் சீமானுக்கோ இல்லை விஜய்க்கோ ஓட்டு போடலாம்.
சார், தினமும் கூட்டம் போட்டு மக்களை சந்திச்சு அதனால மக்களுக்கு இருக்கக்கூடிய சிரமத்தை குறைக்கிறதுக்காக வாரத்துல ஒரு நாள் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் அவர் சொல்றாரு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்போ திருச்சியில அவரு பண்ணப்போ அந்த ஏர்போர்ட்டே ஒரு மாதிரி ஆகி பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் ஒரு மாதிரி ஆகி நிறைய சேதங்கள்.
இது பாசிட்டிவா இல்லை இல்லை இது
இதை குறைப்பதற்காக அவர் வீக்ல ஒரு நாள் ரெண்டு நாள் வர்றாரு.
உங்களா உங்களால் vijay என்ற தனிநபரால் என்ற நடிகரால் என்ற கட்சி தலைவரால் vijay என்ற கட்சி தலைவரால் பொதுமக்களுக்கு இடையூறு, பொதுமக்களுக்கு பொது சொத்துகளுக்கு பாதிப்பு, கேயோஸ்ன்னு சொல்லுவாங்க, கலகம், கலவரம், குழப்பம், இங்கிலீஷ்ல கேயோஸ். இதுதான் வருதுன்னா எதுக்கு vijay அரசியல்ல? நான் கேட்கறது என்னன்னா, உங்களால் அரசியலுக்கோ Tamil Nadu மக்களுக்கோ பயன் ஏற்பட வேண்டும் என்றால் தான் நீங்கள் ஒரு மாற்றம். உங்களாலோ உங்கள் கட்சியினரால், அதாவது உங்களுடைய ரசிகர்கள், தொண்டர்கள், இவர்களால் பொதுமக்களுக்கு, எந்த கட்சியும் சாராத பொதுமக்களுக்கு, இல்லை பிற கட்சிகள் சார்பாக இருக்கிறவனு மனுஷன் தானே, யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாம், அவனுக்கு பாதிப்பு அப்படின்னு சொன்னால் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்க கூடாது என்கிற மினிமம் டிசிப்ளின் உங்களுடைய தொண்டர்களுக்கு உங்களால் கொண்டு வர முடியவில்லை என்றால் நீங்கள் சட்ட ஒழுங்கை எப்படி, நாளைக்கு vijay முதல்வராக வந்தால் சட்ட ஒழுங்கை எப்படி பாதுகாப்பார்? பொதுவாக இந்த மாதிரி சூழ்நிலை இல்லாதவர் இப்போ திமுக ஆட்சியிலேயே சட்ட ஒழுங்கு இவ்வளவு பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்று விமர்சனங்கள் வருகின்றன, நம்மளே விமர்சனம் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய ரசிகர்களை உங்களால் கண் தொண்டர்கள் ரெண்டு ஒன்று தான், உங்களை கண்ட்ரோல் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால்,
சார், இந்த விமர்சனத்தை வந்து சரியானதா எடுத்துக்கிட்டா கூட இதனால விஜய்க்கான மதிப்போ அல்லது கூடக்கூடிய கூட்டமோ குறைவதற்கான வாய்ப்பே இல்லை. இது வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்டா பார்த்துட்டு இன்னமும் கூட்டம் அதிகமா தானே சார் கூடுது.
அதாவது நான் வந்து அவர் ஜெயிக்க மாட்டார்னோ அவர் ஜெயிக்க கூடாதுன்னோ அப்படி நான் பேசலை. நான் எந்த கட்சி சார்பாகவும் இல்லை.
இல்ல சார், நீங்க ஒரு கொஸ்டின் பண்றீங்கல்ல, அதாவது நாளைக்கு ஒரு அதிகாரத்துக்கே வந்தா கூட சட்டம் ஒழுங்கு நீங்க எப்படி பார்க்க போறீங்கன்னு சொல்ல ஒரு கேள்வி முன்வைக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமா, கண்ட்ரோல் பண்ணணுமே
இப்ப நான் அதை சொல்றேன். இப்ப என்னன்னா, இதனால அவருக்கு எந்த விதமான களங்கமோ எதுவுமோ ஏற்படல, அவருடைய வளர்ச்சியோ அவருடைய குரோத்தோ அவருக்கு கிடைக்கக்கூடிய இடமோ பாதிக்கப்படல அப்படிங்கிறது உண்மையா இருக்கும்போது இதை குற்றச்சாட்டா எப்படி நம்ம வச்சு இதனால என்ன பலன்?
இல்லை. அந்த இடத்துல நான் உங்களோட வந்து வேறுபடுறேன்.
அந்த திருச்சி ஏர்போர்ட்ல மூணு மணி நேரத்துல வந்து அதான் எட்டு கிலோமீட்டர் போறதுக்கு மூணு மணி நேரமா, ஆமா மூணு மணி நேரம் ஆச்சுன்னு சொல்றாங்க. ரைட்டு. அந்த வழியாக போக வேண்டிய மக்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருப்பார்கள்?
இல்ல, நிறைய பேர் சொன்னாங்க, மீன் விற்கிறாமா என்னால பூ விற்கிறோமா என்னால போய் பூவை வாங்க முடியலன்னு சொல்லிச்சு.
திருச்சி நான் சொல்றது பாமர மக்கள். கட்சி விஜயுடைய கட்சி இல்லாமல் வெளியில நீங்க விஜயுடைய க ரசிகராகவோ தொண்டராகவோ இருந்து பார்க்கும்போது vijay அண்ணாவை நான் பார்த்துட்டேன், அதுக்காக நான் எகிரி குதிச்சேன் அப்படின்னால்
இல்ல, மக்களோ பிரஸ் மீட்டையோ சந்திக்கிறதுல அவர் இன்னமும் தனக்கான ஒரு அந்த உத்வேகத்தோட இல்லையோன்ற மாதிரி இருக்கு. என்னன்னா, இந்த பேருந்துல ஏறும்போது கூட செய்தியாளர்கள் மைக்கை நீட்டுறாங்க, உடனே அவரு அந்த கதவை சாத்துறாரு.
அதைத்தான் சொல்றேன், தள்ளுறாரு.
சோ தான் தயார் இல்லை அப்படின்ற ஒரு விலகி செல்கிறாரே.
அதை தான் சொல்றேன். இப்போ வந்து சனி ஞாயிறு, இப்போ அக்டோபர் மாசம் சனி ஞாயிறுல சந்திப்பேன், அது வரைக்கும் நான் வந்து சனிக்கிழமை சந்திப்பேன்னா என்ன அர்த்தம்? ஏன் அப்போ செப்டம்பர் மாசத்துல ஞாயிற்றுக்கிழமை வந்து மக்கள் வரமாட்டாங்களா? அப்ப இது காரணம் இல்லை. மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று அருண்ராஜ் போன்ற அவருடைய சகாக்கள் சொல்லுவது உண்மை, ஒரு ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லை. அவருக்கு வேற வேலை இருக்கு. வேற வேலை என்ன இருக்க முடியும்? இன்னும் ரெண்டு படம் ஒத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க, உண்மையான்னு தெரியல. ஜனநாயகனுக்கு அப்புறம் ஜனநாயகனே அப்படின்னு சொல்லிட்டாரு.
கடைசி படமே அதுதான் சொல்லிட்டாரு சார்.
ஆனா ரெண்டு ரெண்டு பேர்கிட்ட கதை கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இயக்குநர்கள் பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை. நான் சினிமா தயாரிப்பாளனும் கூட, என்ன என் குடும்பமே சினிமா சம்பந்தப்பட்டு இருக்கிறது. அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல, ஏன் தெரியும்.
சார், இனிமே நான் நடிக்க மாட்டேன், என்னுடைய கடைசி படமே இதுதான்ற ஒரு அறிக்கையே கூட அவரு கொடுத்ததா எனக்கு ஞாபகம். அது சரியா எப்ப சொன்னாரு, எங்க சொன்னாரு அப்படின்றத வேணா ஞாபகம் இல்லாதால, ஆனா அவர் சொன்னாரு.
சரி, கரெக்டாக குறிச்சு வச்சுங்க.
ம்
இதே மாதிரிதான் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னுடைய குடும்பத்திலேருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க.
சார், மற்றவர்கள் கூட சார் மாற்றம் சார்,
இல்லை இல்லை உதய இல்லைங்க இல்லைங்க udhayanidhi வந்துட்டாரு. ராமகிருஷ்ணன் எத்தனை தடவை போய் வந்து udhayanidhi வந்து ஸ்டாலினை வந்து சார் உங்க குடும்பத்திலேருந்து யாருமே வரமாட்டேன்னு சொன்னீங்கன்னு கேட்டிருக்கீங்களா? நீங்க கேட்டா ஒரு என்ன சொல்லிட்டாங்க?
அதுக்கும் அவங்க பதில் சொல்லிட்டாங்க சார். கட்சியா சேர்ந்து அவரை வந்து தேர்ந்தெடுத்தாங்க, அவர் வர வேண்டிய அவசியம் இருந்தது, வந்தாரு.
ஆக கேள்விக்கு பதில் அவ்வளவுதானே தவிர ஏதோ ஒரு பதில், அந்த பதில் உங்களுக்கு திருப்தியா இல்லையாங்கிறத பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. இதுதான் அரசியல். நான் udhayanidhiனா udhayanidhiயை சொல்லல. ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னார்கள்? என்னுடைய கட்சியிலிருந்து யாராவது அரசியலுக்கு வந்தால் என்னை நடு நடு ரோட்டில் நிற்க வைத்து saattai யால் அடியுங்கள்னாரு. ஆனா அவர் பிள்ளைய வளர்த்து விட்டது யாரு? அரசியலுக்கு கொண்டு அன்புமணி. இன்னைக்கு வந்து அன்புமணிக்கு எந்தவித அரசியல் திறமையும் இல்லைங்கிறாரு. அப்படி திறமை இல்லாத ஒருத்தரை ஏங்க கொண்டு வந்தீங்க? காடுவெட்டி குருவை கொண்டு வந்திருக்கலாம். இன்னும் எத்தனையோ பேர் ஜி கே மணி இருக்காரு, எத்தனையோ பேர் இருக்காங்க பாமகவில் அடுத்த கட்ட தலைவர்கள். இவங்களை யாரையாவது கொண்டு வந்திருக்கலாமே, ஏன் அன்புமணியை கொண்டு வந்தீங்க? பாஜக உடனோ இல்லை வந்து வந்த போது ஏன் வந்து
வருத்தப்படுறாரு, நான் செய்த ஒரே தவறு அதுதான் அப்படின்னு சொல்லி இப்ப வருத்தப்படுறாரு.
அது எப்போ தொண்ணூறு வயசு இல்லையா? எத்தனை வருஷம் முன்னால பாமக முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா நாங்க ஆட்சிக்கு வர முடியலன்னு வருத்தப்படுறாரு. முப்பத்தஞ்சு வருஷமா அவருக்கு வந்து தன் பையனுக்கு திறமை இல்லை அப்படின்னு ஒண்ணு தெரியாம இருந்திருக்கு. அப்ப தெரியாம இருந்தா இவருடைய அரசியல் திறமை என்னன்னு வயதானவர், நமக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய தொண்ணூறு வயதான ஒரு ப மூத்தவர். ஆனா கேட்க வேண்டிய கேள்வி நமக்கு விமர்சகருங்கிற முறையில கேட்க தான் வேண்டியிருக்கு. முப்பத்தஞ்சு வருஷமா உங்களுக்கு தெரியலையா அவருக்கு திறமை இல்லைன்னு? நான் அன்புமணியை சப்போர்ட் பண்ணி பேசல. ஏன் முப்பத்தஞ்சு வருஷமா தெரியல? ஏன் வந்து உங்க பையனை தவிர வேற யாரையும் நீங்க கொண்டு வரல உங்க கட்சியில அப்படின்னா உங்க பை இருக்கிறதுலயே இவர் இவர் தான், இவருக்கு திறமை இல்லைன்னா இப்ப மத்த யாருக்கும் இவரை விட குறைவான திறமை இப்படிதான் அர்த்தம் வருது. இப்ப நீங்க சொல்றீங்களே, கேள்வி கேட்டுற முடியுமா? இதே மாதிரி vijay இன்னைக்கு வந்து பேசுறாரு, அடுத்த இதான் கடைசி படம்னு சொல்றாருன்னு சொல்றீங்க. அடுத்த ரெண்டு படம் நடிச்சா நீங்க என்ன கேஸ் போட்டு நிறுத்துவீங்களா? இவர் வந்து கடைசி படம்னு சொன்னாரு, அதை தாண்டி இவர் ரெண்டு படம் நடிக்கிறாரு, நடிக்க கூடாதுன்னு சொல்லி தடை வாங்க முடியுமா?
சார், நீங்க சொல்றத புரியுது சார்.
இதெல்லாம் அரசியல்ல வந்து இந்த மாதிரி பேச்சுகள் வந்து சகஜம். நமக்கும் வந்து எப்படி வந்து நான் ரஜினிகாந்துக்கு ஐயா உங்களுக்கு கொஞ்சம் தடிமனான தோல் இல்லைன்னு சொன்னோம், மக்களுக்கும் தடிமனான தோல் வந்து இயல்பாகவே உருவாகி விட்டது. இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு விடுகிறார்கள்.
சார், இப்ப இது நீங்க சொல்ற கருத்தை நம்ம எடுத்துக்கலாம் சார். ஓகே, இப்ப அவர் சொன்னாரு, மறுபடியும் படம் நடிக்க போகட்டும். ஆனா இப்ப அவர் என்ன முடிவு பண்ணிருக்காரு? ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல என்ன ரிசல்ட் வருதுங்கிறத பார்த்துட்டு அதுல என்ன நம்ம முடிவு எடுக்கலான்றதை பார்த்துட்டு அதை ப்ராசஸ், கதை ப்ராசஸ் இப்பவே பண்ணி வைக்கிறாரா?
அதைத்தான் சொல் அதுதான் சொல்றேன். அவருக்கு அவருக்கு இன்னும் தன்னம்பிக்கை, முழு நம்பிக்கை அரசியல் பாதை மீது வரவில்லை என்பது என்னுடைய கருத்து. வரவில்லை என்றால் அது அவருக்கு நெகட்டிவ். உங்களுக்கே உங்களுடைய அரசியல் பாதையை குறித்து ஒரு நம்பிக்கை வரலன்னால் உங்கள் ரசிகர்கள் அல்லாத பாமர மக்கள், சாதாரண வாக்காளர்கள், இன்னைக்கு வந்து ஒரு மாற்றத்தை விரும்பும் வாக்காளர்கள் எப்படி உங்களை நம்புவார்கள்?
இப்ப இதுக்கான பதில் என்னன்னா, தவெக தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லி அவரு தைரியமா நிக்கிறாரு சார். அது மிகப்பெரிய ஒரு முடிவு இல்லை சார். அந்த முடிவு எடுக்கிறாரா நம்பிக்கை இல்லாம எப்படி அந்த முடிவு எடுக்கிறாரு? இல்லைன்னா ஒரு ஏதாவது கூட்டணி வைக்கணும்ல
வைகோ, விஜயகாந்த், விசிக இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு மூன்றாவது மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று வச்சாங்க. நான் அது வந்து புஷ் ஆயிடுச்சுன்றதுனால வந்து இதுவும் புஷ் ஆயிடணும் இல்லை புஷ் ஆகும் அப்படின்னு நான் பேசல. Tamil Nadu டில் அவ்வளவு சுலபமாக மூன்றாவது அணி வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது என்பது சூழ்நிலை இல்லை. இப்ப நீங்க வந்து மாற்றம் வேண்டாமான்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு சாதாரண குடிமகனாக, ஒரு அரசியல் விமர்சகனாக நானும் வந்து மாற்றம் வேண்டும் நினைக்கிறேன். இங்க மட்டும் இல்லை, மத்திய அரசியலையும் என்ன சங்கின்னு கூட சொல்லுவாங்க. இருக்கிறதுல இது அரசியல்ங்கிறது வந்து கே பாலச்சந்தர் படத்து இரு கோடுகள் மாதிரிதான், பல கோடுகள். எந்த கோடு இருக்கிறதுல நீங்க வந்து ஊழல்ல பார்க்கும்போது சின்ன கோடை தேர்ந்தெடுக்கணும். ஆஹ் அரசியல் வலிமை, செல்வாக்கு, இல்லை வந்து திறமை, மக்கள் நலன் வரும்போது இருக்கிறதுல பெரிய கோடு.
செல்வாக்கு.
இப்படிதான் நீங்க வந்து அரசியல், இதுதான் நம்மளுடைய ஜனநாயகம். ஸோ இப்போ விஜயை பத்தி வரும்போது இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அரசியல் வந்து எடுபடாது மக்களிடம். நான் சொல்ற மக்களிடம் வந்து அவருக்காக கூடும் கூட்டம் இருக்கிறதே, அது அவருடைய ரசிகர் கூட்டம். அதை தாண்டி வெளியே இருக்கிறவங்க விஜய்க்கு நம்பி, vijay பேரில் நம்பிக்கை வந்தால்தான் ஓட்டு போடுவார்கள். ஓட்டு போட்டால்தான் ஓரளவுக்கு அட்லீஸ்ட் இந்த தடவை ஒரு இருபது பர்சன்ட் வாங்கணும் vijay.
ம்
யாரும் வந்து vijay தலைமையில் வந்து vijay முதலமைச்சர் அவர் போட்டுக்கலாம். எல்லாரும் இப்போ நான் மக்கள் முதல்வர், மக்கள் விரும்பும் முதல்வர்னு எல்லாம் போட்டுக்கிறாங்க,
சரி, இப்போ ஒரு இரண்டு படங்கள் ஜனநாயகனுக்கு பிறகு மறைமுகமாக இரண்டு படங்களுக்கான கதை டிஸ்கஷன்ல இருக்காரு அப்படின்ற தகவலை ஆணித்தரமா உறுதியா நீங்க பதிய வைக்கிறீங்க. இப்போ ஒருவேளை அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் மறுபடியும் மீண்டும் நடிக்க போகிறார் அப்படின்னா அவருக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா இப்பவே ஆஃபர் நிறைய இருக்குல்ல சார். இப்ப CONGRESSல ஒரு கூட்டணிக்காக அழைப்பதற்காக பேசுறாங்கன்ற மாதிரி மறைமுக தகவல் வருது சார்.
கேட்குறாங்க. நூத்தி இருபத்தஞ்சு இல்லைங்க,
திமுக Seeman தவிர எல்லா கட்சிகளுமே TVKவோடு கூட்டணி வைப்பதற்கான கண்டிப்பான ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. ஆனா அதெல்லாம் தவிர்க்கிறாரே ஏன்?
இல்லை இல்லைங்க, இல்லை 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 இதை நீங்கள் ரெண்டு விதமாக பார்க்கணும்.
இப்ப அவர் மேல நம்பிக்கை இல்லைன்னா அந்த ஆஃபர் அவர் பயன்படுத்திக்க வேண்டியதானே?
மக்களில் வந்து திமுகவுக்கு திமுக எவ்வளவு ஊழல் பண்ணாலும் அராஜகம் பண்ணாலும் அது திமுகவுக்கு தான் ஓட்டு, பரம்பரை பரம்பரையா தலைமுறை தலைமுறையா அப்படின்னு ஒரு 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 சிலர் இருக்காங்க, ஒரு கோர் ஓட் பேங்க் இருக்கு.
கோர் ஓட் பேங்க்
இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அதிமுகவுக்கும் ரெட்டை இலை, MGR உடைய இரட்டை இலைன்னு கிராமப்புறத்துல இன்னும் வந்து மூதாட்டிகள் வந்து இது MGR ஓட கட்சி, JAYALALITHAவோட கட்சி, எடப்பாடி தலைவரா யார் தலைவருங்கிறதெல்லாம் தாண்டி இது MGR உடைய கட்சின்னு ஓட்டு போடுறவங்க இருக்காங்க. மாறி மாறி ஆட்சியில இது வரைக்கும் இவங்க தான் இருந்திருக்காங்க. மக்கள் நல கூட்டணி நீங்க சொல்ற அதே வைகோ KARUNANITHI க்கு மாற்றாக நான் வருகிறேன், திமுகவுக்கு மாற்றாக வருகிறேன்னு வைகோ இப்ப எங்க இருக்காரு? திமுகவின் காலடியில் காத்து கிடக்கிறார். டார்ச் லைட்டை வைத்துக்கொண்டு டிவியை உடைத்து ரிமோட்டை உடைத்து வந்து திமுகவின் ஊழலை வெளிக்கொண்டு வருவேன், கலைஞரை வந்து அவமானப்படுத்த வேண்டும் என்றால், அவதூறாக பேச வேண்டும் என்றால் வீல் சேர் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. mk stalin என்ற வார்த்தையை சொன்னாலே அது அவருக்கு கலைஞருக்கு களங்கம் அப்படின்னு பேசின எப்போ ரொம்ப வருஷம் முன்னால இல்லை, கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த கமலஹாசன் திமுகவிடம் கெஞ்சி காலில் விழுந்து அவர்களுடைய கருணையால் ராஜ்யசபா எம்பி ஆகி இருக்கிறார். இன்று உலகத்திலேயே சிறந்த முதல்வர் ஸ்டாலின் தான் சொல்லிட்டு இருக்கார். வைகோவும் வந்து ஸ்டாலின் கட்டுக்கட்டா அட்டைப்புட்டி அட்டைப்புட்டியா டூ ஜியில் அவங்க வீட்டுக்கு பணம் போச்சு இப்படிலாம் பேசினாரு. ஒருமையில் ஸ்டாலினை முட்டாள் என்று பேசியிருக்கிற வீடியோ எல்லாரிடமும் இருக்கிறது, என்னிடமும் இருக்கிறது, பத்திரிகையிலையும் எழுதியிருக்கோம். நம்ம வந்து இவர் சொல்றதுனால அவரை முட்டாள்னோ அறிவாளினோ நம்ம அப்படி சொல்லலை. அப்படி திட்டி கொண்டவர் கூட, வைத்தவர் கூட இன்னைக்கு எங்க நிக்கிறாரு? அவர்கிட்ட நிக்கிறாரு. அரசியலில் எதுவும் நிகழலாம். அந்த வகையில் vijay நீங்க வந்து இது அரசியல்ல வந்து நான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முன் வந்ததாக முயற்சி செய்தேன்.
இல்ல சார், அவர் மேல அவருக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்க, படம் பேசிட்டு இருக்காருன்னு சொல்றீங்க.
ஆனால் Tamil Nadu
ஆனா இப்போ ஆஃபர் கூட்டணியா நின்னா ஒரு வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கும்போது ஏன் கூட்டணி தவிர்க்கிறார்?
அதை அதை தான் சொல்றேன். இப்போ திமுக அதிமுகவை தவிர தனியாக நின்று வெற்றி பெறக்கூடிய கட்சி எது? திமுகவும் கூட்டணி தான். அவங்களுக்கும் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பர்சன்ட் ஓட்டு தான் அவங்களுக்கு வந்திருக்கு. அவங்க மொத்தம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு அந்த கூட்டணிக்கு வந்ததுல திமுகவுக்கான தனியான ஓட்டு இருபத்தேழு பர்சன்ட் தான். நீங்க கரெக்டாக கணக்கு சொல்லணும்னா திமுக இருபத்தேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பற்றி பேசுகிறேன். CONGRESS உக்கு பத்து புள்ளி எட்டு, கம்யூனிஸ்ட் ரெண்டு புள்ளி ரெண்டு, மார்க்சிஸ்ட் ரெண்டு புள்ளி அஞ்சு, விசிக ரெண்டு புள்ளி மூணு சதவீதம், மதிமுக ஒன்று புள்ளி மூணு சதவீதம், முஸ்லீம் லீக் ஒன்று புள்ளி ரெண்டு. சிறுபான்மையினர் அனைவருமே திமுக பக்கம்தான் இருக்காங்கன்னு சொன்னாலும் Tamil Nadu டில் வந்து வாக்காளர்களில் வந்து வெறும் ஒரு சதவீதம் மட்டும்தான் வந்து இஸ்லாமியர்களா?
ஒரு புள்ளி மூணா இஸ்லாமியர்களா?
கேள்வி வருதா இல்லையா? இந்த கேள்விக்கு பதில் உண்டா? மொத்தம் எல்லாம் சேர்த்து நாற்பத்தி ஏழு பர்சன்ட், நாற்பத்தி ஏழாயிரம் பர்சன்ட். அதிமுகவை பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி ஏழு அவங்க மட்டும்.
ம்
bjp அப்போ வந்து தனியாக நின்றுச்சு பதினொன்று புள்ளி நாலு. பாமக அவங்க கூட நின்னாங்க, பா பாஜக கூட நாலு புள்ளி நாலு, தேமுதிகவுக்கு ரெண்டு புள்ளி ஆறு. இப்பொழுது இதுல வந்து Seeman உடைய இது எண்பத்தி ஏழுல போக பாக்கி பதிமூணு, பன்னெண்டு பதிமூணு, Seeman எட்டு பர்சன்ட் வாங்கிட்டார். நாலு பர்சன்ட் இதர கட்சிகள், ஏதோ சுயேட்சைகள், இதர கட்சி. இப்போ vijay வந்தால் இந்த திமுக கூட்டணியிலிருந்து எவ்வளவு அவரால் வந்து எடுக்க முடியும்? அதிமுக கூட்டணியிலிருந்து எவ்வளவு எடுக்க முடியும்? Seeman உடைய அணியிலிருந்து, ஏன்னா அது கூட்டணி இல்லை, ஏதாவது வருமா? வரலாம், வராம இருக்கலாம். இதுதான் விஜயுடைய நிலை. இந்த சூழ்நிலையில் சில சின்ன அரசியல் கட்சிகள் திமுக அதிமுக விட்டுட்டு இன்னைக்கு கூட ஒரு பேச்சு இருக்கு, நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு தவெகவும் அதிமுகவும் பிரிச்சுட்டு நின்று யார் அதிகமா வந்து அதுல எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்களோ அவங்க முதலமைச்சர், இன்னொருத்தர் துணை முதலமைச்சர்னு இப்படி ஒரு பேச்சு அடிபடுது. ஆனா நான் நம்பல.
ம்
ஏன்னு கேட்டால் எடப்பாடி எப்படி வந்து துணை முதல்வருக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் vijay வந்து நூத்தி பதினேழுல அதிகமான சீட்டுகள் வாங்கிறாருன்னு வச்சுப்போம் ஒரு உதா வாதத்துக்காக. vijay முதல்வராகவும் எடப்பாடி துணை முதல்வராகவும் எடப்பாடி ஏற்றுக்கொள்வாரா? இரண்டுமே சாத்தியம் இல்லை. அப்ப அந்த கூட்டணி பேச்சு வந்து உண்மை இல்லை, இல்ல நடக்காது, சாத்தியம் இல்லை. அப்போ இதை தவிர வேற யார் வந்து இணைவாங்க? ஏதோ சிறு சிறு கட்சி, CONGRESS ஒரு கால் இணையலாம். CONGRESS இணைஞ்சா நூத்தி இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்துருவாரு அவரு vijay.
ம்
CONGRESS உக்கு நூத்தி இருபத்தஞ்சு கொடுத்து நூத்தி இருபத்தஞ்சுலயும் வந்து ஒரு அதிக தோக்குற மாதிரி வந்துடுச்சு, ஜெயிக்கிற சீட்டு கம்மி தான்னா வேஸ்ட் பண்ற மாதிரி தானே ஆகுது. அப்போ என்னை பொறுத்தவரை நான் vijay கட்சி ஆரம்பித்த நாளிலிருந்து சொல்லி வருகிறேன், அவர் தனியாகத்தான் நிற்பார். ரைட்டு. நீங்க பெரியாரெல்லாம் ஒரு அடையாளமா தான் காட்டலாமே தவிர பெரியாருக்கு Tamil Nadu டில் இன்று என்ன வாக்கு வங்கி இருக்கிறது? பெரியார் ஒரு ஐகான், திராவிட தந்தை, அதெல்லாம் நீ அவ யாரோ சொல்றாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் என்ன வாக்கு வங்கி? கடவுள் மறுப்பு எத்தனை பேர் Tamil Nadu டில்? ஒரு ஒரு திருவிழாலையும் லட்சக்கணக்கில் கும்பல் நெரிசல் வந்து அந்த அளவுக்கு வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கும்பல் வருகிறது. எல்லா கோயில் திருவிழாவும், அது முருகர் கோயில், பிள்ளையார் கோயில், அம்பாள் கோயில், பெருமாள் கோயில், எல்லா இடத்துலையும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து என்ன பெரியார் பெயரை வைத்து வாக்கு வங்கி இல்லை, அதெல்லாம் வந்து சில அடையாளங்கள்
கொள்கைக்காக.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து உங்களுக்கு உதாரணமா சொல்லணும்னா, இப்போ நம்ம எல்லாருமே வந்து மணி பார்க்கணும்னா இப்பெல்லாம் வந்து செல்போனை பார்த்து மணி பார்க்குறோம். ஆனா நீங்களும் வாட்ச் கட்டியிருக்கீங்க, நானும் வாட்ச் கட்டியிருக்கேன். மனசை தொட்டு சொல்லுங்க, எத்தனை தடவை வாட்சை பார்த்து மணி பார்த்துருக்கீங்க கடந்த ஒரு வாரத்துல? அப்ப இந்த வாட்ச் வந்து ஒரு அடையாளம் இல்லையா? அதுதான் பெரியார் திராவிடத்துக்கு. நம்ம மணி ஒன்றும் பார்க்கறது இல்லை, ஆனா அந்த வாட்ச் கட்டாம இருக்க முடியாது, என்னமோ வெறுங்கையா தெரியும். vijay வந்து முழு நேர அரசியல்வாதியாக மாற வேண்டும். இப்ப கூட அவர் சொல்லியிருக்காரு, திருச்சியில ஆரம்பிச்சதெல்லாம் திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது. அதாவது தீனாவுக்கு தீனா, ஆனாவுக்கு ஆனாலாம் நிறைய நம்ம பார்த்துட்டோம். வைகோ திருச்சியில் தான் வந்து ஆரம்பிச்சார் மாநாடு.
வரலாறு மாற்றப்படும் சார் விஜய்னால.
திருச்சியின் வரலாறு மாற்றப்படுமா? ஐயா, பெரம்பலூருக்கு உங்களை போக விடல. அவர் வந்து பெரம்பலூருக்கு அவருக்கு அனுமதி கொடுக்கவில்லை என்று சொன்னால் ஆளும் கட்சியான திமுகவிற்கு vijay மீது பயம் இருக்கிறது. எங்கே வந்து vijay வந்து ஒரு மாற்றாக அமைந்து விடுவாரோ, மாற்றாக அமைந்ததுன்னா ஆட்சி அமைக்கிறதுக்கு மட்டும் இல்ல, நேரடி எதிராக ஆகி விடுவாரோன்னு இருக்கு. அதாவது முன்னால எய்தர் திமுக அதி அதிமுக இப்படிதான் இருந்துச்சு களம். மூன்றாவது அணின்னு ஒண்ணு வந்து அது ஃபிசில் அவுட் ஆனதுக்கு அப்புறம் யாரும் அந்த மூணாவது அணி பக்கமே முயற்சி பண்ணல. இப்போ மூன்று நான்கு அணிகள் வந்துருச்சு. Seeman ஒரு பக்கம் வச்சுக்கிட்டா, vijay ஒரு பக்கம்னு வச்சுக்கிட்டா. போனது போன தடவை vijay இல்லை களத்தில், அதனால சொல்றேன். இப்போ ஏன் bjp க்கே போட்டுக்கலாம். bjp யில இப்போ இல்லையா, வேலூர் இப்ராஹிம் இல்லையா, அந்த அந்த அம்மா ஃபாத்திமான்னு ஒரு அம்மா இருக்காங்க, அங்க ஒரு ஃபாத்திமா இருக்காங்க. இப்படி எல்லா இடத்துலையும் பிரிந்து இருக்கிறார்கள். vijay வந்து முழு நேர அரசியல், நான் vijay வெற்றி பெற பெறமாட்டார் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம யாரு? மக்கள் தீர்ப்பு தான். ஆனால் vijay செய்ய வேண்டிய நம்பர் ஒன், முழு நேர அரசியல்வாதி. ரெண்டாவது, மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும். என்ன அங்க தவறு? vijay செய்யும் அரசியல் தவறு. தனக்கு மக்கள் கூட்டம் இருக்கிறது, ரசிகர் கூட்டம் மிக பெரிதாக இருக்கிறது என்பதை பொதுமக்களிடம் இல்லை மற்ற கட்சிகளிடம், எதிர்கட்சிகளிடம், அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளிடம் அதை ப்ரூவ் பண்றதுக்காக அந்த கூட்டத்தை கூட்டுறாரு. அந்த கூட்டத்துல டிசிப்ளின், சுய ஒழுக்கம் இல்லை. அதே வந்து இதுல போய் மதுரையில வந்து ஆன்மீக மாநாடு, அவனும் மனுஷன் தானே, தமிழன் தானே. நான் தமிழன்னு சொல்றது வந்து தாய்மொழி தமிழ்ல இருக்குன்னு அப்படிலாம் பிரிச்சு எல்லாம் பேசல. Tamil இப்ப ரஜினிகாந்தையும் தமிழர் தான் நம்ம ஏத்துக்கிறோம். அப்படி பார்க்க போனா ஓமந்தூரார்ல இருந்து வரிசையா ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா காமராஜர், பக்தவத்சலம், எடப்பாடி தவிர பாக்கி யாருமே தாய Tamil மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் மிக குறைவு. தமிழும் பேசக்கூடியவர்கள், Tamil மட்டும் பேசக்கூடியவர்கள் இல்லை. இத்தனை பேர் நான் சொல்ற சீஃப் மினிஸ்டர்ல பார்த்தீங்கன்னா.
அது தவறில்லை. ஏன்னா இது வந்து எல்லா இடத்துலையும் வந்து வருது. நம்ம ஊர் வி கே பாண்டியன் வந்து ஒரிசால போய் கொடி கட்டும் போது நமக்கு வந்து பெருமையா இருக்கு. நம்ம ஊர் ஜெய்சங்கர் வந்து சர்வதேசத்துலேயும் வந்து அமைச்சராக, ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சராக போகும்போது நமக்கு பெருமையா இருக்கு. அப்படி இருக்கும்போது மற்ற மாநிலங்கள்லேருந்து இங்கே வந்தால் வந்து அது தவறு என்று நம்ம சொல்ல முடியாது. திறமையின் அடிப்படையில் ஏதோ ஒரு செல்வாக்கின் அடிப்படையில் வருகிறார்கள், அவர் இருக்காங்க. அப்போ vijay வந்து அவரை சுற்றி யார் அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள்? கூட்டம் வந்தது,
இன்னொரு பார்வை முன்வை இதே பார்வை முன்வைக்கப்படுது. என்னன்னா, விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது இதே அளவுக்கான வரவேற்பு இருந்தது. ஆனா பண்ருட்டி பண்ருட்டியாரை வந்து அவர் பக்கத்துல வச்சுக்கிட்டாரு. சோ அது வந்து அரசியல்ல வந்து ஒரு நிறைய க்ளூஸ் அவர் கொடுத்தாரு, சொல்லி அடிச்சாரு.
அதைத்தான் சொல்றேன்,
அந்த மாதிரியான நபர்களை vijay நெருங்க விடுவதில்லை, அணுக முடிவதில்லைன்ற ஒரு கருத்து இருக்கு.
அதுதான் பிரச்சனை. இதைத்தான் நான் சொல்றேன். இவரை சுத்தி இருக்கிறவங்க ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ், ஜான் ஆரோக்கியசாமி, இவர்களை நான் வந்து திறமையற்றவர்கள் சொல்லல, அரசியல்வாதிகள் இல்லை, அந்த அரசியல் திறமை இல்லை. அவர்களுக்கு வேறு திறமைகள் இருக்கலாம், அந்த திறமை போதாது. ஒரு ஒரு விஷயத்துக்கும் நீங்க வந்து ரியாக்ட் பண்ணணும் அரசியல்ல. இவர் வந்து பனையூர்ல இருந்துகிட்டு ஐம்பது பேருக்கு இதை கொடுக்கறது, தூய்மை பணியாளர்கள் இருபத்தஞ்சு பேரை தன் வீட்டுல உட்கார வச்சு டீ கொடுக்கறது, கேட்டா நான் போனா கும்பல் வரும்னா, இந்த கும்பலை நீங்க வந்து தவி நீங்கள் உங்களுக்கு வர கும்பல் உங்களுடைய ரசிகர்கள், அவர்களிடம் சுய ஒழுக்கத்தை நீங்கள் கொண்டு வருவதற்கு ஒரு கட்டமைப்பு, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நெட்வொர்க் கொண்டு வரணும். இல்லைன்னா எந்த கும்பல் உங்களுக்கு கூட்டம் கூடுகிறதோ அந்த கூட்டமே பாசிட்டிவ் பதில் உங்களுக்கு நெகட்டிவ் ஆயிடும். சரி, இது இது மட்டும் போதுமா? இந்த ரசிகர்களை வைத்துக்கொண்டு ஆட்சிக்கு வந்து விட முடியுமா என்றால் முடியாது. வெளியில இருக்கிறவங்க நம்பிக்கை வரணும். இப்போ வந்து திருச்சி ஏர்போர்ட்டை அடிச்சு தூள் கிளப்பி துவம்சம் பண்ணிட்டாக்க, அப்போ வந்து நீங்க வந்து பாமர மக்கள் வந்து அன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கான் பாருங்க, அந்த ரோட்ல போக முடியாம, அந்த ரோடு அவன் எப்படி ஓட்டு போடுவான் விஜய்க்கு? இன்னைக்கு இந்த ஆள் வந்து ஒரு கட்சி தலைவராக இருக்கும்போதே இவ்வளோ கலாட்டா நடக்குது, கலையபுரம் நடக்குது, பொது சொத்துக்கெல்லாம் சேதம் நடக்குது. நாளைக்கு இந்த ஆள் வந்து ஒரு அமைச்சராகவோ இல்லை துணை முதல்வராகவோ முதல்வராகவோ வந்தால் என்ன கதி ஆகும்? இந்த ஆளுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நீங்கள் எந்த கூட்டத்தை காண்பித்து எனக்கு கூட்டம் இருக்கிறதுன்னு பாசிட்டிவா காமிக்கிறீங்களோ அதே கூட்டம் தான் விஜய்க்கு நெகட்டிவ்.